Hello viewers, welcome back to Pranesh Real estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஐந்து ஏக்கர் விவசாய நிலம் தாங்க. இந்த நிலமானது எங்கே இருக்குது, இதில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்குமே நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிறது ஒரு ஐந்து ஏக்கர் விவசாய நிலம். இந்த நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் டு தாராபுரம் போகக்கூடிய நான்கு வழிச்சாலையிலேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லாங்க இருக்குது. கரெக்டாக உங்களுக்கு லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளிமந்தயத்துலேருந்து கரியாம்பட்டி அப்படின்னு ஒரு ஊர், அந்த ஊர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாரோட பேஸில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தோட பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலிட்டிஸ் என்ன பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்மளுக்கு ஒரு கிணறுமே இருக்குங்க. கிணறு ப்ளஸ் போர் இருக்குங்க. அதே போல் ரெண்டு வீடு இருக்குது. இந்த அஞ்சு ஏக்கரை ரெண்டாக பிரிச்சு தர, ரெண்டரை ஏக்கர் ரெண்டரை ஏக்கரை கூட தனித்தனியாக பிரித்து கூட நம்ம வாங்கிக்கலாம். ரெண்டு பிட்டுக்குமே ரெண்டு வீடு இருக்குங்க. உள்ளே வந்து ஒரு வந்தால் ஒரு லேபர் தங்குற மாதிரி ஒரு ஃபேமிலி தங்குற அளவுக்கு நம்மளுக்கு வந்து வீடுமே ஷெட்டுமே நம்மளுக்கு போட்டு வச்சுருக்காங்க. அதேமாதிரி நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ கரண்டில் வந்து முருங்கை போட்டிருந்தாங்க. முருங்கை போட்டு எல்லாம் முடிஞ்சு இப்போ தான் மரத்தை போய் வெட்டி எடுத்து க்ளீன் பண்ணிக்கிருக்காங்க. சொன்னேன் இல்லைங்களா வீடு, அந்த அஞ்சு ஏக்கரில் இருக்கிற வீடு இதுதான். இதே போல் ரெண்டரை ஏக்கரை பிரிக்கும் போதுமே இந்த ஒரு ஒரு பார்ட்டுக்கு இங்கே ஒரு ரெண்டு வீடும், அடுத்த பார்ட்டுக்கு அங்கே ஒரு ரெண்டு வீடும் நம்மளுக்கு ஷெட்டோடு வந்துடும். நல்லா சுத்த செம்மண் பூமி, தண்ணியுமே கொஞ்சம் நம்மளுக்கு நல்லாவே இருக்குது. இதில் கிணறுமே ஒன்று அமைஞ்சிருக்கு. அந்த கிணத்து சொன்னேன்ல, அந்த கிணத்துல இப்போ போய் உள்ளே போய் கிணத்துக்குள்ளே போய் வீடியோ எடுப்போம். கிணத்துக்குள்ளே இறங்கி போகிற அளவுக்கு நம்மளுக்கு ஸ்டெப்புமே பண்ணி வச்சுருக்காங்க, படியுமே காட்டுறேன், வீடியோவில் பாருங்கள். இதுதாங்க அந்த கிணறு. கிணத்துல தண்ணி நம்மளுக்கு ஒரு அறுபது பர்சன்டேஜ் தண்ணியுமே நம்மளுக்கு இருக்குது. நல்ல வாட்டர் வந்து க கிளாஸ் கிளியராகவே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்றது. இது வந்து பங்கு கிணறு தான். மொத்தம் அந்த அஞ்சு ஏக்கரில் அண்ணன் தம்பி ரெண்டு பேத்துக்கும் ரெண்டரை ஏக்கர் ரெண்டரை ஏக்கரு. இது வந்து கிணறு வந்து அதனால் ரெண்டு பேத்துக்கு பங்கு கிணறு. நீங்கள் ஒட்டு மொத்தமாக அஞ்சு ஏக்கர் வாங்கும்போது கிணறு வந்து உங்களுக்கு ஒரே ஆளுக்கு தான் அது பாத்தியப்பட்டதாக இருக்கும். மண் செம்மண் பூமின்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, பாருங்கள் எந்த அளவுக்கு செம்மண் பூமியாக இருக்குன்றதை. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்குமே அதிகமாக விவசாயம் பண்ணக்கூடிய இதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து முருங்கை, ரெண்டாவது கண்ணு வலி கிழங்குன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த செங்காந்தள் மலர்னு சொல்லுவாங்க, மெடிக்கல் ஓரியண்டாக யூஸ் பண்ணக்கூடியது. அது வந்து விதை வந்து நாலாயிரம் டு ஐயாயிரம் வரைக்கும் போகும். சீசன் டைமில் எட்டாயிரம் வரைக்குமே ஹையஸ்ட்டில் போகும். அந்த விவசாயம் தான் நம்ம பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். நம்ம ஒரு ஒரு ஒருங்கிணைந்த பன்னெஞ்சு பதினோரு ஏக்கர் மாந்தோப்பு போட்டிருப்போம். அதில் இந்த செங்காந்தள் மலர் கண்ணு வலி கிழங்கு விவசாயம் பண்ணியிருப்பாங்க, காட்டியிருப்பேன். அந்த பூ தான் இந்த ஏரியா சுற்றிக்க பண்ணுறாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக ம மக்காச்சோளம் போட்டிருக்காங்க பக்கத்து பக்கத்து காட்டில் எல்லாத்துலேயுமே.
இவங்களதில் வந்து ஒரு பகுதியில் மக்காச்சோளம் மக்காச்சோளம் போட்டிருக்காங்க, ஒரு பகுதியில் முருங்கை போட்டு அதை வெட்டிட்டாங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடம் நம்மளுக்கு ரோடு பேஸில் அமையும். ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குறைஞ்சது ஒரு நானூறு அடி டு முந்நூறு அடி டு நானூறு அடி கம்பல்சரி நம்மளுக்கு இதுக்கு ரோடு பேஸ் கிடைக்குது. அப்புறம் கரண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மக்காச்சோளம் தான் போட்டிருக்காங்க. ஒரு பகுதியில் அந்த ரெண்டரை ஏக்கரில் பெரிய ஓரளவுக்கு வளர்ந்து க கருது விட்டுருக்கு. இன்னும் ரெண்டரை ஏக்கரில் ஒரு ஒரு ஏக்கர் பக்கம் சின்ன செடியாக போட்டிருக்காங்க. அந்த ஒன்றரை ஏக்கரில் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த முருங்கையுமே வெட்டி போட்டிருப்பாங்க. நல்ல நீர்வளம் மிக்க ஏரியாங்க இந்த ஏரியா. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், சொன்ன முருங்கை வெட்டி போட்டிருப்பாங்கன்னு சொல்லி. இது ஃபுல்லாக இந்த முருங்கை பூரா வெட்டி போட்டாங்க. இனி வந்து அடுத்து இந்த முருங்கை வேர் வந்து அப்படி தலையும் க்ளீன் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் பக்கத்தில் போகிறாமே தென்னந்தோப்பு இருக்குது. நம்மளுக்கு ஊரணி தோட்டமே அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து ஒரு கால் கிலோமீட்டர் அரை கிலோமீட்டரில் நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு கிராமமே அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவில் இந்த காட்டியிருப்பேன் உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த ஒயிட் கலர் தெரியும் பாருங்க, ஃபுல்லாக வீடு தான். இது வந்து பார்த்திங்கன்னா மினி பஸ் போகக்கூடிய ரூட்டுங்க. பாருங்கள் அந்த அளவுக்கு இப்போ பசுமையாக இருக்குன்றத. இப்போ வந்து இந்த ஐந்து ஏக்கருக்கு வந்து அவங்க கேட்கக்கூடிய விலையும் பார்த்தா மொத்தமே அப்படி ரெண்டரை ஏக்கர் ரெண்டரை ஏக்கராக பிரித்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி பிரித்து தரப்ப இதற்கு அவங்க கேட்கக்கூடிய விலையும் பார்த்திங்கன்னா அப்படியும் ரெண்டரை ஏக்கருக்கு ஐம்பது லட்ச ரூபா அப்படி கேட்குறாங்க. அப்போ ஏக்கர் வந்து உங்களுக்கு வந்து இருபது இருபது லட்ச ரூபா விழுகுது. அப்போ அஞ்சு ஏக்கர்னால் ஒன் குரோர் பக்கம் கேட்குறாங்க. விலை வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, விலை குறைத்தும் பே பேசிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே.